தேர்தல் அல்லாத காலங்களிலே முஸ்லிம்கள் இனவாத அரசியலை விரும்ப மாட்டார்கள், இன ஐக்கியம் என்பார்கள். தேர்தல் காலத்திலே வேண்டுமென்றே இந்த மக்களை உசுப்பேத்தி தங்களது வாக்குகளை பெறுவதற்காக வேண்டி முஸ்லிம் காங்கிரஸ் போன்ற கட்சிகள் இனவாதத்தை முஸ்லிம் மத்தியிலே விதைத்து அல்லது பிற இனவாதிகளை கொண்டு வந்தாவது அல்லது அவர்களை பேச வைத்தாவது அவர்களை செயற்பட வைத்தாவது நாங்கள் இனவாதத்தை உருவாக்கி காணுகின்ற அரசியல் வாக்கெடுப்பை காணுகின்றோம். கடந்த பொதுத் தேர்தலில் ஞானசார கல்முனைக்கு வரப்போகின்றார் என்று சொல்லி பயன்படுத்தினார்கள். கருணா கருணாவும் கூட இனவாதி தான். ஆனால் கருணாவை இங்கே ஃபோக்கஸ் பண்ணி கருணா வந்து விடுவார் கல்முனையை பிடிப்பதற்கு என்று சொல்லி மக்களை உசுப்பேத்துகின்ற ஒரு அரசியல் செய்கின்றார்கள். தேர்தல் வந்ததும் அவர்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்பினர் முஸ்லீம்களுக்கு எதிராக பேசுவார்கள், முஸ்லீம் காங்கிரசினர் தமிழர்களுக்கு எதிராக பேசுவார்கள். பேசி தங்கள் தங்க பக்கம் உள்ள இன இன ரீதியாக சிந்திக்கின்ற மக்களுடைய வாக்குகளை அவர்கள் கொள்ளையடிக்கின்றது தான் காணுகின்றோம். பொதுவாக இனவாத அரசியல் கூடாது என்ற போதும் கூட முஸ்லீம் சமூகத்திலே நாங்கள் பார்க்கின்ற போது அவர்கள் இந்த உசுப்பேத்தல் அரசியலுக்கு அடிமையாக இருப்பதை காணுகின்றோம். தேர்தல் அல்லாத காலங்களிலே முஸ்லிம்கள் இனவாத அரசியலை விரும்ப மாட்டார்கள், இன ஐக்கியம் என்பார்கள். தேர்தல் காலத்திலே வேண்டுமென்றே இந்த மக்களை உசுப்பேத்தி தங்களது வாக்குகளை பெறுவதற்காக வேண்டி முஸ்லீம் காங்கிரஸ் போன்ற கட்சிகள் இனவாதத்தை முஸ்லீம் மத்தியிலே விதைத்து அல்லது பிற இனவாதிகளை கொண்டு வந்தாவது அல்லது அவர்களை பேச வைத்தாவது அவர்களை செயற்பட வைத்தாவது நாங்கள் இனவாதத்தை உருவாக்கி காணுகின்ற அரசியல் வாக்கெடுப்பை காணுகின்றோம். இதுக்கு கல்முனையிலும் கூட பல சந்தர்ப்பங்களை நாங்கள் காணலாம். ஒரு உள்ளூராட்சி தேர்தலிலே ஒருவர், ஒரு தமிழ் கூட்டமைப்பைச் சேர்ந்த ஒருவர் ஒரு காரியப்பெரு வீதியை உடைத்தார். இதே தேர்தல் நேரத்தில் எழுந்த ஒரு பிரச்சனையாக்கி அதனை இனவாதமாக காட்டப்பட்டது. கடந்த பொதுத் தேர்தலிலே ஞானசார கல்முனைக்கு வரப்போகின்றார் என்று சொல்லி பயன்படுத்தினார்கள். கருணா கருணாவும் கூட இனவாதி தான். ஆனால் கருணாவை இங்கே ஃபோக்கஸ் பண்ணி கருணா வந்து விடுவார் கல்முனையை பிடிப்பதற்கு என்று சொல்லி மக்களை உசுப்பேத்துகின்ற ஒரு அரசியல் செய்கின்றார்கள். இந்த அரசியலை செய்ய வேண்டாம் என்று நாங்கள் முஸ்லீம் காங்கிரஸை மட்டுமில்லை தமிழ் கூட்டமைப்பிடம் கேட்டுக்கொள்கிறோம். தமிழ் கூட்டமைப்பு முஸ்லீம் காங்கிரஸ் எப்பொழுதுமே அவர்கள் கணவன் மனைவி போன்று தான் இருப்பார்கள். தேர்தல் வந்ததும் அவர்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்பினர் முஸ்லீம்களுக்கு எதிராக பேசுவார்கள், முஸ்லீம் காங்கிரசினர் தமிழர்களுக்கு எதிராக பேசுவார்கள். பேசி தங்கள் தங்க பக்கம் உள்ள இன இன ரீதியாக சிந்திக்கின்ற மக்களுடைய வாக்குகளை அவர்கள் கொள்ளையடிக்கின்றது தான் காணுகின்றோம். இவ்வாறான அரசியலை நாங்கள் எப்பொழுதுமே நாங்கள் மறுத்து வருகின்றோம்.